நேத்தைக்கு 56வது கவுன்சிலிங் மீட் நடைபெற்று இதுல வந்து GSTகளை குறைச்சிருக்காங்க. இந்த தகவல் வந்து மக்களிடையே பெரும் சந்தோஷத்தை நிறைய பேருக்கிடையே ஏற்படுத்தி இருக்கு. ஏன்னா மோஸ்ட்லி 12% இருந்த GST பிரைஸை வந்து 5% வந்து டிக்ரீஸ் பண்ணிருக்காங்க. அதுல நிறைய விஷயங்கள் வந்து நம்ம லக்ஸரிக்காக பண்ணக்கூடிய இடத்துல 28% இருந்த GSTயை 40% வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. இதுல முக்கியமா மெடிக்கல்னு வச்சு பார்த்தாச்சுன்னா உயிரை காக்கக்கூடிய, அதாவது நம்ம உயிருக்கு அதாவது கேன்சர், சில நோய்கள் வந்து வந்துச்சுன்னா உடனே வந்து இறந்துருவோம் அப்படிங்கிற மாதிரிப்பட்ட நோய்களுக்கான மருந்துகளுக்கு வந்து 0% GST வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம medical products, thermometer, diabetics kit, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதை மாதிரிப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப வந்து GST கம்மி பண்ணி 5% ஆக்கியிருக்காங்க. மெடிக்கலுக்கு, அதாவது மெடிசின்ஸுக்கெல்லாம் வந்து சுத்தமா வந்து GST கிடையாதுன்னு கிடையாது, ஆனா கம்மி பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ரெஸ்டாரண்ட்ல எல்லாத்துலயுமே வந்து 12% இருந்ததுக்கு வந்து 5% மாத்திருக்காங்க. லக்ஸுரி ஹோட்டல்ஸ், ஒரு நைட் ஹோட்டல்ல வந்து தங்குறோம் அப்படின்னா ஒரு 1000 ருபீஸ் நீங்க பே பண்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து 12% இருந்ததை 5% மாத்திருக்காங்க. அதே இது நீங்க லக்ஸரியா ஒரு நைட்டு ஸ்டே பண்றதுக்கு 7500 அந்த மாதிரி கட்டக்கூடிய நேரத்துல வந்து 12% இருந்தது 18% கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. பிரீமியம் ஹோட்டல் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வந்து 18% வந்து GSTயை கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. அதாவது டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் இருக்கு இல்லையா, பீடிக்கு மட்டும் 28%ல இருந்து 18% வந்து மாத்திருக்காங்க. ஆனா மத்தபடி சிகரெட், அந்த டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் மற்றபடி இருக்குல்ல, அந்த எல்லா ப்ராடக்ட்டுமே வந்து 40% வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நீங்க டிக்கெட் எடுத்து இந்த ஸ்போர்ட்ஸ் இதுக்கெல்லாம் வந்து பார்க்க போகோம் இல்லையா, டிக்கெட் எடுத்து பார்க்க போகல, அது IPL match நடக்க போகுது, ஃபுட்பால் மேட்ச் நடக்க போகுது, அந்த மாதிரிலாம் காசு எடுத்து பார்க்க போறோம் இல்ல, காசு கொடுத்து பார்க்க போறோம் இல்லையா, அதுக்கு 40% GST போட்டிருக்காங்க. ஃபிளைட்ல டிராவல் பண்ணும்போது எக்கனாமிக் கிளாஸா இருந்தா 5% GSTயும், பிசினஸ் கிளாஸா இருக்கிறவங்களுக்கு 18% GSTயும் போட்டிருக்காங்க. அது மாதிரி லைஃப் ஹெல்த் இன்சூரன்ஸ் நம்ம எடுத்திருப்போம் இல்லையா, அதுக்கு 12 to 18% வந்து GST போட்டிருந்தாங்க. இனிமே அதுக்கு இது GST கிடையாது. அது மாதிரி ஃபுட் ப்ராடக்ட்லயும் நிறைய மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வந்து கம்மி பண்ணிருக்காங்க, ரொம்ப கம்மி பண்ணிருக்காங்க, 5%. அதாவது இப்போ ரெண்டு ஸ்லாட் மட்டும்தான் 5%, 18%. லக்ஸரிக்கும் சின் குட்ஸுக்கும் 40%. அதாவது லக்ஸரியா இருக்கக்கூடிய டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் இந்த மாதிரிப்பட்ட ஐட்டங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 40% GST வந்து பண்றாங்க, போட்டிருக்காங்க. அடுத்து மோட்டாருக்கு AC, டிவி 32 இன்ச் டிவிக்கு மேல இருக்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா, அதுக்கும் வந்து அதோட GST கம்மி பண்ணியிருக்காங்க. மோட்டார், அதாவது டாடா மோட்டார், மகேந்திரா இவங்களுக்கு எல்லாருக்குமே கம்மியா இருக்காங்க. இவங்களுக்கு வந்து இது வந்து நல்ல ஒரு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது சின்ன வாகனங்கள், சின்ன சின்ன வாகனங்களுடைய கம்பெனிகளுக்கு வந்து இது ஒரு நல்ல பெனிஃபிட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம டூ வீலர்ஸ்ன்னு பார்க்கும்போது 350 சிசிக்கு கம்மியா இருக்கக்கூடிய வாகனங்களுக்கு GST வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. டிராக்டர், எம்எம், மகேந்திரா அண்ட் மகேந்திரா இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து GST கம்மி பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பா வந்து மக்களிடையே ஒரு நல்ல வரவேற்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. பட் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, வரியே இல்லாத நிறைய பொருட்களுக்கு வரியை போட்டுட்டு இப்ப குறைக்கணும்னு சொன்னா அது என்ன அர்த்தம்? ஏன் இப்ப இவ்வளவு நாள் பண்ணல? முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம் அவர்கள் கேட்டிருக்காங்க. இது 8 வருஷமா நாங்க கேட்டுட்டு இருந்தோமே, ஏன் பண்ணல? திடீர்னு இப்ப பண்ணதுக்கு காரணம் என்ன அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. மேபி தேர்தல் வர்றதுனால அது நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மக்களிடையே நிறைய பதில்கள் வந்து வந்துட்டே இருக்கு. ஆனாலும் இதுல சில இல்லத்தரசிகள் வந்து சந்தோஷப்படுறாங்க. நாங்க வந்து கொஞ்சம் வந்து என்ன சேவ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. மக்கள் உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.